அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் தொடர்ச்சியாக நுண்ணறிவு தொடர்பான வினாக்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில பிள்ளைகள் இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போறோம். இது தொடர்பாக நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு காணொலி போட்டிருக்கேன். மேலதிகமாக இன்றைக்கு ஒரு காணொலி போடுறோம். சரியா? ரைட், கேள்வியை பாருங்க. முப்பது மீட்டர் உயரமான கிணற்றின் அடியிலிருந்து மேல் நோக்கி ஏறும் தவளை ஒரு பாய்ச்சலில் ஏழு மீட்டர் தூரம் தாவி மூன்று மீட்டர் தூரம் சறுக்கும். எனவே தவளை எத்தனையாவது பாய்ச்சலில் கிணற்றிலிருந்து வெளியே வரும்? அப்ப இதுக்குரிய இலகு வழி பார்க்க முதல் நான் கேள்வியை செய்து பார்ப்போம். இப்போ ஒரு முப்பது மீட்டரான தூண் ஒன்று இருக்குன்னு எடுத்துக்கொள்வோம். இது முப்பது மீட்டரான தூண். இப்ப இங்க இருந்து என்ன நடக்க போனால் ஒரு தவளை ஏழு மீட்டர் தூரம் பாயுது. ஏழு மீட்டர் தூரம் பாய்ஞ்சு மூன்று மீட்டர் சறுக்குது. சறுக்கினால் அவர் இப்ப நாலாவது மீட்டர் தான் நின்றுருப்பார். அப்ப முதல் ஒரு தடவை பாய்ஞ்சிச்சு. சரியா? அடுத்த முறை இங்க இருந்து ஏழு பாஞ்சுது என்றால் ஏழு மூன்று பதினொன்றுக்கு வருவார். மூன்றை கழிச்சா இப்ப எட்டு மீட்டர்ல வந்திருக்கு. ரெண்டு முறை பாஞ்சிட்டுதான். திருப்பி எட்டுல இருந்து திருப்பி ஏழு போகும். எட்டுல எட்டை மேலே கூட்டிங்கன்னா பதினஞ்சு வந்திருக்கும். அங்க இருந்து மூன்று மீட்டர் கீழே சறுக்கி இருக்கும். சறுக்கினால் ஆஹ் பன்னெண்டு வந்திருக்கு. சரியா? பிறகு அங்க பன்னெண்டுல இருந்து திருப்பி ஏழுக்கு போனா பத்தொன்பது வந்திருக்கும். பிறகு அங்க இருந்து மூன்று கீழே இறங்கி இருந்திருந்தால் பதினாறு வந்திருக்கு. திருப்பி அங்க இருந்து ஏழு போச்சுன்னு சொன்னா பதினாறு ஏழு எத்தனைடா? பதினாறு ஏழு இருபத்தி மூன்று. அங்க இருந்து திருப்பி என்ன நடந்திருக்கு? கீழே மூன்று இறங்கி இருக்கு. இறங்கினா இருபதுக்கு வந்திருக்கு. திருப்பி அங்க இருந்து இருபதுல இருந்து திருப்பி பாஞ்சிச்சுன்னா இருபத்தி ஏழுக்கு வந்திருக்கு. அங்க இருந்து மூன்று கீழே இறங்கிச்சுட்டால் இருபத்தி நாலுக்கு வந்திருக்கு. இப்ப அடுத்த முறை திருப்பி இருபத்தி நாலுல இருந்து ஏழுக்கு பாயக்குள்ள மேல போயிடும். இருபத்தி நாலு மூலம் முப்பத்தொன்னுக்கு வந்துடும். ஆகவே அவர் மேல போயிட்டார். அப்ப எண்ணுவோம். ஒரு கால், ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு விடையாக வருது. ஏழாவது தடவையில அவர் முப்பதுக்கு வந்துட்டார். முப்பதுக்கு மேல வாங்கிட்டார். ரைட். இப்ப செய்ய வழியை பாருங்க பிள்ளைகள். இப்ப இவ்வளவுக்கு நாங்கள் எழுதி மினக்கிட தேவையில்லை. இலகுவா மூன்றே மூன்று ஸ்டெப் செய்தோம் என்றால் இதுக்குரியபடியே நாங்கள் எடுத்துக்கொள்வோம். என்னென்ன செய்ய போறோம் என்றால் ரெண்டு முறை கழித்தல் செய்ய போறோம், ஒருக்கா வகுத்தல் செய்ய போறோம். ரெண்டு முறை கழித்தல், ஒருக்கா வகுத்தல். பாருங்க, முதலாவது இந்த மொத்த தூரம் முப்பதுல இருந்து முதலாவதாக ஏற ஏழை கழிக்க வேணாம். முப்பதுல ஏழை கழிச்சிங்கடா பிள்ளைகள் இருபத்தி மூன்று. ரைட். அப்போ ஒரு கழித்தல் முடிஞ்சது. அடுத்த கழித்தல் என்ன செய்ய போறோம்னா முதலாவது முதலாவது தாவர தூரத்துல இருந்து அந்த சறுக்கிற தூரத்தை கழிக்க போறோம். ஏழுல இருந்து மூன்றை கழிங்க பிள்ளைகள் நாலு வரும். அப்ப ரெண்டு கழித்தல் முடிஞ்சு. அடுத்தது என்ன செய்ய வேணும்னு சொன்னால் வகுத்தல் செய்ய வேணும். அப்ப இருபத்தி மூன்றை நாங்க நாலால வகுப்போம். நாலஞ்சு இருபது, மிகுதி மூன்று. பிள்ளைகளே, மிகுதி வந்தால், மிகுதி மூன்று வந்தால் வந்த விடையோட ரெண்டை கூட்ட வேணும். மிகுதி பூஜ்ஜியம் வந்தால் வந்த விடையோட ஒன்றை கூட்ட வேணும். இல்லைங்களா? மிகுதி பூஜ்ஜியம் வந்தால் வந்தபடியோட ஒன்றை கூட்ட வேணும். பூஜ்ஜியம் இல்லாமல் இலக்கங்கள் வந்தால் வந்தபடியோட ரெண்டை கூட்ட வேணும். அப்ப அஞ்சு ரெண்டு என்ன? ஏழு. சாரி, அஞ்சு ரெண்டு என்ன? ஏழு. நாங்கள் இங்க செய்ய உங்களுக்கு என்ன விட வந்தது? ஏழு. ஆகவே விட வந்து ஏழு. இப்ப அடுத்த இன்னொரு கேள்வி பாருங்க. முப்பத்தொரு மீட்டர் உயரமான கிணற்றின் அடியிலிருந்து மேல் நோக்கி ஏறும் தவளை ஒரு பாய்ச்சலில் ஏழு மீட்டர் தாவி மூன்று மீட்டர் தூரம் சறுக்கு. எனவே தவளை எத்தனையாவது பாய்ச்சலை கிணற்றிலிருந்து வெளியே வரும்? சரியா? நேரடியாக செய்க வழி இங்கே பார்த்துக் கொள்ளுங்க. சார் என்ன சொன்னா, ரெண்டு முறை கழித்தால் ஒருக்கா வகுத்தல் செய்யணும்னு சொன்னாங்க. அப்ப முதலாவது முதலாவது கழித்தல் எங்க பிள்ளைகள்? இங்க முப்பத்தொன்னு முதலாவதாக இருந்ததுல இருந்து முதலாவதா ஆஹ் சாரி மொத்த தூரத்துல இருந்து முதலாவதாக பாஞ்ச தூரத்தை நாங்க கழிக்க வேணும். அப்ப முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஏழை கழிச்சோம் என்றால் முப்பதுல இருந்து ஏழை கழிச்சிங்கன்னா இருபத்தி மூன்று, அந்த ஒன்றையும் கூட்டி விட்டீங்கன்னா இருபத்தி நாலு வரும். ஒரு கழித்தல் முடிஞ்சிடு. இன்னொரு கழித்தல் முதலாவதா பாஞ்ச தூரத்திலிருந்து சறுக்கிற தூரத்தை கழிக்க வேணும் மூன்று. அப்ப ஏழுல மூன்று போச்சுன்றால் நாலு. ரெண்டு ரெண்டு கழித்தல் நாங்கள் செய்துட்டோம். அடுத்த வகுத்தல் செய்ய வேணும். இந்த இருபத்தி நாலு இந்த நாலால வகுக்க வேணும். நாலஞ்சு இருபது, நாலாறு இருபத்தி நாலு. மிகுதி பூஜ்ஜியம். மிகுதி பூஜ்ஜியம் வந்தா என்ன செய்ய வேணும்? அதோட நாங்கள் ஒன்றை கூட்ட வேணும். ஆறோட ஒன்றை கூட்டினீங்கன்னா ஏழு. ஆகவே விட வந்து அப்ப நான் கவனமா இருக்க வேண்டியது, மிகுதி பூஜ்ஜியம் வந்தா ஒன்றை கூட்ட வேணும், மிகுதி பூஜ்ஜியம் வராத பெருமானம் வந்தா ரெண்டை கூட்ட வேணும். ஓகேவா? இப்படி இலகுவாக இந்த கேள்விக்குரியபடியை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக காணொலியை பார்த்து கொண்டிருக்கோம். இந்த காணொலி பார்க்குறாங்க, நீங்கள் எந்த இடத்துல இருந்து பார்க்குறீங்கன்றதை கொமெண்ட்ல பதிவு செய்துக்கோங்க. தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கின்றேன். ஓகே பிள்ளைகள், பாய்.